காதலரே உங்களை வெறுத்தாலும் நீங்கள் அவர் மீது உள்ள உண்மையான காதலை உறுதியாக காட்ட வேண்டிய வாங்கக்கூடிய யோகம் அல்லது உங்களது சொத்துக்கள் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறந்த தருணம் இப்பொழுது. தமிழால் இணைந்த அனைத்து நல்ல தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாகவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைக்க ஆண்டவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது வீடியோவில் நமது ராசிக்கான தனிப்பட்ட ராசி பலன்களை மட்டுமே நாம் காண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை காணலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 15ஆம் நாள் 2022ஆம் வருடம் வெள்ளிக்கிழமைங்க. தமிழ் வருடத்தில் சுப கிருது வருடம் சித்திரை மாதம் 2ஆம் நாளுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 4ஆம் இடத்தில் 4 கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்பு இருக்குங்க. இது ஒரு மிகச்சிறந்த ஒரு கிரக அமைப்புங்க. மேலும் 12ஆம் இடத்தில் சந்திரன் உள்ளதும் நல்ல ஒரு யோகத்தை தருங்க. எனவே இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு இனிமையான தினமாக அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு நீங்க சொந்தமா வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுடைய அசைய சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள் ஈடேறக்கூடிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ரொம்ப நாளா வீடு கட்டணும், நமக்கும் ஒரு வீடு வேணும் அப்படின்ட்டு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்ப அதுக்கான முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. அதுக்கான நல்ல செய்திகள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே வீடு கட்டும் வாய்ப்புகள் வலுவாக உள்ளது. கூடிய சீக்கிரத்திலேயே நீங்கள் கிரக பிரவேசம் செய்து புதிய வீட்டில் உங்களது சொந்த வீட்டில் குடியேற வாய்ப்புகள் இருக்குங்க. விரும்பிய அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுக்கு சில அரசியல்வாதிகளுடைய தொடர்புகள் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான உதவிகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பணிவோடு நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்னைக்கு பணிபுரியும் அலுவலகத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வேலை மற்றும் நீங்கள் விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. அலுவலகத்தில் உங்களுக்கு பதவியில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. பதவி மாற்றம் ஏற்படக்கூடிய சூழலும் இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பெண்களுக்கும் ஒரு இனிமையான நல்ல நாளாகவே அமையும். நினைத்தது நடக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் நீங்களேயே மிகச்சிறந்த ஆட்சியை பெற நடத்தக்கூடிய அளவிற்கு உங்களது குடும்பத்தில் நீங்கள் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். எனவே பெண்களுக்கும் இன்றைய தினம் மிக மிக இனிமையான ஒரு நாளாக அமைய பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் குழந்தைகளுக்கும் உங்களது குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக அதை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கும் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் வளர்ச்சி படையில நீங்க ஒவ்வொரு ஸ்டெப்பா முன்னேறக்கூடிய ஒரு யோகமான தினமா இருக்குங்க. இன்னைக்கு ஒரு ஸ்டெப் முன்னேறக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய சேவிங்ஸ் வந்து கண்டிப்பா உயரக்கூடிய வகையில் உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் மற்றும் ஆனந்தம் பெருகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவுகள் மூலமாக சேமிப்பு உயரும். உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்த புதிய முயற்சிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நியூ ட்ரை நீங்கள் செய்யலாம். புதிய முயற்சிகள் கண்டிப்பாக செய்யலாம். நல்ல சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக மிக நல்ல நாளுங்க. உற்சாகமான மனநிலை உங்களுக்கு நீங்கள் விரும்புறதை நிறைவேற்றக்கூடிய வகையில் உங்களுக்கு உடல் ஒத்துழைப்பு தருவதால் நல்ல ஒரு டானிக்காக இன்றைய தினம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி மற்றும் மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு பலன்களை நீங்கள் கிடைக்க முடியுங்க. ஏதாவது பூமி, அசையா நிலம், அசைய சொத்துக்களான இடம், பூமி, நிலம் போன்றவற்றை நீங்கள் வாங்கக்கூடிய, தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய நீங்கள் போட்ட திட்டங்கள் அனைத்தும் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய சில யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக அசையா சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் சொத்துக்கள் பேரங்கள் ஏதாவது ரொம்ப நாள் நிலுவையில் இருந்துட்டு வந்துட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப விவகாரங்கள் எல்லாமே ஸ்மூத்தாக போகுங்க. மிகச்சிறந்த நல்ல ஒரு மகிழ்ச்சியான இல்லற வாழ்வு, குடும்ப வாழ்வு உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய திட்டங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு ஆதரவும் உதவிகளும் கிடைக்கப் பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதலரே உங்களை வெறுத்தாலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதலை காட்ட வேண்டிய தருணம் இது. நீங்கள் எந்த அளவுக்கு அவரை நேசிக்கிறீர்கள் என்பதை அவருக்கு புரிய வைக்க வேண்டிய காலம் இது. அவர் உங்களை உதாசீனப்படுத்தலாம். உங்களை வேண்டாம் என்று சில தகாத வார்த்தைகளால் கூட உங்களது மனம் வெறுக்கும்படி நீங்கள் வெறுத்து போகும்படி அவர் பேசலாம். ஆனால் நீங்கள் இன்றைய தினம் உங்களது காதலில் அசையாத ஒரு நல்ல ஒரு உறுதியை காட்ட வேண்டுங்க. இன்னைக்கு அதன் மூலமாக உங்களது காதலில் நீங்கள் சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. இன்றைய தினம் அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்து போல் உணர மாட்டீங்க. இன்னைக்கு அலுவலகத்தில் உங்களுக்கு ஜாலியாக உங்களது வேலையை செஞ்சுட்டு போகக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில குழப்பங்கள் மனசில் இருந்தாலும் அதனையே நினைச்சு நீங்க கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களது குழப்பங்களுக்கு விரைவிலேயே ரெமெடி கிடைச்சிடும். அதனால் நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலனுடன் நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. மீண்டும் இன்றைய தினம் உங்களது உணர்வுகள் எல்லாத்தையுமே அவருக்கு நீங்க கொடுக்கக்கூடிய, அவர் முன்னாடி வைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அமையுங்க. அதன் மூலமாக நல்ல நம்பிக்கை உண்டு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும். இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு, அதாவது திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு பலன்கள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை தனது இனிமையான இன்னொரு பக்கத்தை உங்களுக்கு காட்டக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளிர் மஞ்சள் நிறத்தை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு அந்த வண்ணங்களை நீங்க பயன்படுத்துறது மூலமா இருக்கும். இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண், லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 3ஆம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டுங்க. இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருந்தாலும், உங்களது சேமிப்புகள் குறைய வாய்ப்புகள் இருந்தாலும், பண வரவுகள் அதுக்கு மேலே இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய பேங்க் சேவிங்ஸ் இம்ப்ரூவ் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க.
நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக மொபைலில் கிடைக்குங்க. தினசரி சுட சுட நமது வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். நமது ராசிக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு இன்னைக்கு சேவிங்ஸில் குறையவே வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுக்கு பண வரவுகள் இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சேவிங்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் தான் ஆகுமே தவிர குறையாதுங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா, கொஞ்சம் விவேகமாக, வேகத்தை விட விவேகமாக இன்னைக்கு யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. இன்றைய தினம் இனிமையான நாளாக அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வழக்குகள் தொடர்பான விஷயம் ஏதாவது இருந்ததுன்னு வைங்களேன், உங்களுக்கு எதிராக ஏதாவது கோர்ட்டில் வழக்குகள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கொஞ்சம் தாமதமாக வாய்ப்புகள் இருக்கு தீர்ப்புகள் கிடைக்க உங்களுக்கு. ஆனால் சாதகமாக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க அல்லது சொத்துக்கள் மூலமாக நல்ல லாபத்தை இன்றைய தினம் பெறுவீங்க. அட்லீஸ்ட் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையாவது உங்களது சொத்துக்கள் மூலமாக, குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்படுறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு மனமகிழ்ச்சியான நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நெருக்கமானவர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. இன்னைக்கு நீங்க உங்களுடைய அண்டை வீட்டார் அல்லது உங்களது நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோரை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல யோசனை, நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா அவங்கள புரிதல் ஏற்படுறதுனால நீங்க அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அல்லது உங்களது காரியங்களை அவங்கள வச்சு நீங்க எப்படி ரெடி பண்றது எல்லாத்துக்கான நல்ல ஒரு பிளான் கிடைக்குங்க. கண்டிப்பா நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறது உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் உங்களது உறவினரிடத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையா செயல்படணுங்க. அப்படி செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சியான தினமா கண்டிப்பா உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கில் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பட்டன் யாருமே தட்டுறதில்ல. இது நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. நம்மளுக்கு ஒரு என்கரேஜ் வேணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ லைக் பட்டன் தான் எங்களுக்கு அது என்கரேஜ் தரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதும் கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்துறதும் நமக்கு இன்னும் பூஸ்டாக இருக்குங்க. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக எங்களுக்கு அது நல்ல ஒரு புத்துணர்வை தருங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day.